வாங்க, நீங்க உள்ள வாங்க. வாக்குறுதிகளை இங்க கொடுக்கிறேன். சேலம் சேலம் சாலையில் இருந்து திருவெண்ணெய்நல்லூர் வரை புறவழிச்சாலை அமைக்கும் பணி விரைவில் முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். உளுந்தூர்பேட்டையில் அமைய உள்ள புதிய பேருந்து நிலையத்திற்கான நில எடுப்பு பணிகள் பொதுமக்களை பாதிக்காத வண்ணம் செய்து முடிக்கப்படும். திருநாவலூர், களமருதூர் பகுதிகளில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். கொடியிலம் ஆற்றின் குறுக்கே திருநாவலூர் முதல் ஓடையானந்தல் வரை ரூபாய் பதினாலு கோடி மதிப்பீட்டில் மேம்பாலம் அமைக்கும் பணி தொடங்கப்பட்டு விரைவில் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். அதேபோல் உளுந்தூர்பேட்டை தொகுதியில ஒரு விளையாட்டு மைதானம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். இதெல்லாம் நம்முடைய இந்திய தேர்தல் அறிக்கையில. அதேபோல் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதி பார்வையாளரும் கழக IT wing துணை செயலாளருமான சகோதரர் சுரேஷ் அவர்களுக்கு இந்த நேரத்தினுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம இந்த நேரத்தில் இந்த தேர்தல் அறிக்கையில நம்ம என்னெல்லாம் சொல்லியிருக்கோமோ அதெல்லாம் உங்ககிட்ட நான் ஞாபகப்படுத்தியிருக்கிறேன். கண்டிப்பா இதெல்லாம் தலைவர் செய்வார்ன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா? நிச்சயம் செய்வார்ன்ற நம்பிக்கை இருக்கா? ஏன்னா நான் ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன். சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நம்ம கழகத்தை நம்மளுடைய கழகம் ஆட்சி அமைச்சது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் நம்முடைய தமிழக தலைவர் நம்முடைய கழக தலைவரை முதலமைச்சராக உட்கார வச்சாங்க. நம்முடைய தலைவர் வந்து யாருடைய காலிலையும் விழுந்து ஆட்சியை பிடிக்கல. உங்களுக்கு தெரியும் நான் யாரை சொல்றேன்னு. மக்களை, தமிழ்நாட்டு மக்களை சந்திச்சு மக்களுடைய அமோக ஆதரவு பெற்று இன்றைக்கு தமிழக முதல்வராக அவர் அமர்ந்திருக்கிறார். அவர் அமரும் பொழுது என்ன நிலைமைன்னு உங்களுக்கு தெரியும். கொரோனா பெருந்தொற்று, இரண்டாவது பேரலை ஞாபகம் இருக்கா? அப்ப ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொன்னாரு? உங்களை வந்து அதை பார்த்தாரா? தமிழ்நாட்டு பக்கம் வந்து பார்த்தாரா? என்ன சொன்னாரு? எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கோங்க, யாரும் ஆறு மாசம் வீட்டை விட்டு வெளில வராதீங்க, எல்லாத்தையும் இழுத்து மூடுங்க, யாரும் எங்கேயும் போகாதீங்க சொன்னாரா இல்லையா? ஏதாவது பண்ணாரா தமிழ்நாட்டு மக்களுக்கு? ஒன்னும் பண்ணல. ஊசி கேட்டோம், ஊசி போடணும், ஊசி கொடுங்கன்னு கொடுத்தாரா? ஊசியும் கொடுக்கல. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்ணாரு, எல்லாரும் வெளில வந்து விளக்கு பிடிங்க, தட்டு கையில கையில ஒரு தட்டு எடுத்துக்கோங்க, தட்டுல ஒலி எழுப்புங்க. அப்படி நீங்க எழுப்பு அந்த ஒலி எழுப்புனீங்கன்னா கோவிட் வைரஸ் அந்த ஒலிக்கு பயந்து ஓடி போயிடும்னு சொன்னாரா இல்லையா? ஞாபகம் இருக்கா? உண்மையை சொல்லுங்க, அதுல எத்தனை பேர் பண்ணீங்க? பரவாயில்ல சொல்லுங்க. சில பேர் பயத்துல பண்ணிருப்போம். சத்தியமா நான் பண்ணல, நீங்களும் பண்ணிருக்க மாட்டீங்கன்னு நம்புறேன். ஆனா நம்முடைய கழக தலைவர் என்ன பண்ணாரு? கோவிட்ல இருந்து தப்பிக்கணும்னா, கோவிட்ல இருந்து கொரோனா வைரஸ்ல இருந்து வெளியில வரணும்னா ஒரே வழி அது மருத்துவம் தான். அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், தடுப்பூசி போடணும்னு சொல்லி அவரே அந்த தடுப்பூசியை, முதல் தடுப்பூசியை போட்டுக்கிட்டு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பிபிஇ கிட்ட போட்டுக்கிட்டு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய கோவிட் வார்டுக்குள்ள இந்தியாவிலேயே ஒரு முதலமைச்சர் உள்ள போய் அந்த கோவிட் நோயாளிகளுக்கு சரமான மருத்துவமனை பார்க்கப்படுதான்னு ஆய்வு செஞ்ச இந்தியாவிலேயே ஒரே தைரியமான முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான். அது மட்டும் இல்ல, முதலமைச்சருக்கு மட்டும் அந்த பெருமை கிடையாது. உங்களுக்கு தெரியும், அந்த நேரத்துல மறைந்த நடிகர், நகைச்சுவை நடிகர் திரு விவேக் அவர்கள் அந்த ஊசியை போட்டுக்கிட்டு ரெண்டாவது நாள் இறந்துட்டார். அப்போ எல்லாம் பயந்துட்டாங்க, ஊசி போட்டா பிரச்சனை, ஊசி போட்டா நம்ம இறந்து போயிடுவோம் அப்படின்னு ஒரு வதந்தியை கிளப்பி விட்டாங்க. ஆனா அது உண்மை கிடையாது. அவருக்கு மருத்துவ பிரச்சனைகள் இருந்து இறந்துட்டார். நம்முடைய தலைவர் அவர்கள் தான், நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் தான் இந்தியாவிலேயே அதிகமான கோவிட் ஊசியை போட்டு இந்திய மக்களுக்கே வழிகாட்டியாக இருந்து ஊசி போட்டா மட்டும்தான் கோவிட்ல இருந்து கொரோனா வைரஸ்ல இருந்து தப்பிக்க முடியும்னு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக இருந்தது நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள். அந்த பெருமை முழுக்க முழுக்க உங்களுக்கு தான் சேரும். நீங்க தான் இந்தியாவிலேயே முதல் மாநிலம் அதிகமான கோவிட் தடுப்பூசியை போட்டுக்கிட்டு இந்தியாவுக்கு அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துனீங்க. இந்த நேரத்தில் ஆட்சி அமைச்சோம். அப்ப கடும் நிதி நெருக்கடி. நம்ம நிறைய திட்டங்களை சொல்லியிருந்தோம், வாக்குறுதிகள் கொடுத்திருந்தோம். எதிர்கட்சிகள் அதை செய்ய முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனா நம்மளுடைய தலைவர் என்ன பண்ணாரு? முதலமைச்சர் ஆகி அமர்ந்து முதல் ஐந்து கையெழுத்துல முதல் கையெழுத்து, இங்க வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் உங்களுக்கு தெரியும், நீங்க தான் அதோட பயனாளிகள். என்ன திட்டமா? மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டத்தை கொடுத்தாரா இல்லையா? கொடுத்தாரா இல்லையாம்மா? இப்போ நான் கடந்த எட்டு நாட்களாக அனைத்து மாவட்டங்களுக்கும் கிட்டத்தட்ட பிரச்சாரத்தை மேற்கொள்றேன். தெருவில் தான் போறேன், ஹைவேஸ்ல தான் போயிட்டு இருக்கேன். எங்க பார்த்தாலும் இந்த பிங்க் பஸ் தான். அந்த பிங்க் பஸ் முழுக்க மகளிர் தான். கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய், நானூத்தி ஐம்பது கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்காங்க. இது நான் வந்து ஒரு நகைச்சுவைக்காக சொல்லலாமா? இதுதான் இந்த திட்டத்துடைய வெற்றி. ஒரு அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வருதுன்னா அது எத்தனை பேர் அதிகமா உபயோகப்படுத்துறாங்களோ அதுதான் அந்த அரசுடைய வெற்றி, அதுதான் அந்த முதலமைச்சருடைய வெற்றி, அதுதான் அந்த மகளிருக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி. இப்போ இந்த மகளிர் அந்த பஸ்ஸை பிங்க் பஸ்ன்னு சொல்றது இல்ல, செல்லமா என்ன தெரியுமா சொல்றாங்க, நம்முடைய முதலமைச்சர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ் அப்படின்னு தான் அழைக்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு அந்த திட்டம் மக்களிடத்துல போய் சென்று சென்று இருக்கு. அதே மாதிரி இன்னொரு திட்டம், உங்க இவ்வளவு மகளிர் வந்திருக்கீங்கம்மா, இந்த பிரச்சார கூட்டத்திற்கு இவ்வளவு ஆயிரக்கணக்கான மகளிர் வந்திருக்கீங்க. உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி, நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் வீட்டை விட்டு வெளில வர முடியாதுமா. பெண்கள் வீட்டை விட்டு வெளில வர்றதுக்கு உரிமை கிடையாது. பெண்கள் படிப்பதற்கு உரிமை கிடையாது. பெண்கள் யாரிடம் பேசுவதற்கு உரிமை கிடையாது. இன்னும் சொல்ல போனா பெண்கள் மேலாடை உடுத்துவதற்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. ஆனா அந்த தடையெல்லாம் உடைச்சதுதான் திராவிட இயக்கம், சமூக நீதி இயக்கம். பெண்களுடைய உரிமைக்காக, பெண்களுக்கு உரிமை, பெண்களுடைய உரிமைக்காக சாகும் வரை போராடியவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். பெண்கள் வெளில வரணும், பெண்கள் படிக்கணும்னு கடைசி வரை போராடியவர் தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள். பெண்களுக்கு சொத்துல சம உரிமை கொடுத்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அந்த வழியில நம்முடைய தலைவர் பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும், பெண்கள் படிக்கணும், பள்ளிக்கூடத்துக்கு போகணும். பள்ளிக்கூடத்துக்கு போனா மட்டும் பத்தாது, காலேஜ் போகணும், கல்லூரிக்கு போகணும், படிக்கணும். கல்லூரிக்கு போனா மட்டும் பத்தாது, வேலைக்கு போகணும், சொந்த காலில் நிக்கணும்னு தலைவர் அவர்கள் புதுமை பெண் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். இந்த திட்டத்தின் கீழே அரசு பள்ளியில பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு உயர்கல்வி காலேஜ் போய் படிச்சா, அது எந்த கல்லூரியா இருந்தாலும் சரி, தனியார் கல்லூரியா இருந்தாலும் சரி, அரசு கல்லூரியா இருந்தாலும் சரி, அந்த பெண்களுடைய மாணவிகளுடைய வங்கி கணக்குல கல்வி ஊக்கத்தொகையாக மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வங்கி செலுத்தப்படுகின்றது. இது வரைக்கும் மூன்று லட்சம் மாணவிகள் அந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிறாங்க. இப்ப அதே மாதிரி தலைவர் அவர்கள் ஆண்களுக்கும் தமிழ் புதல்வன் அப்படின்னு ஒரு திட்டம், அந்த திட்டத்தின் கீழே ஆண்களும் அரசு பள்ளியில படிச்சு ஆண்களும் அரசு பள்ளியில படிச்சு காலேஜ் படிக்க போகணும்னா அவங்களுக்கும் கல்வி ஊக்கத்தொகை மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுது. இதுதான் திராவிட மாடல் அரசு. எல்லாரும் கேட்கறாங்கல்ல, திராவிட மாடல் அரசுனா என்னன்னு. தலைவர் சொல்றார், எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் திராவிட மாடல் அரசு. நம்முடைய திட்டங்களை பார்த்து மற்ற மாநிலங்கள் பின்பற்றாங்களே, அதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசு. இன்னொரு முக்கியமான திட்டத்தை சொல்றேம்மா, இங்க வந்திருக்கீங்க மகளிர், உங்களுக்கு தெரியும். காலையில சீக்கிரமா எந்திரிச்சு வேலைக்கு போற பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க, குழந்தைக்கு சமைக்கிறதுக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்கு நேரம் இருக்காது. வெறும் வயிற்றுல பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிருவாங்க. அமுச்சிட்டு அவங்க வேலைக்கு போயிட்டு என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க, குழந்தைய பள்ளிக்கூடத்துக்கு அமிச்சமே, அவன் சாப்பிட்டானா, அவன் பசி மயக்கத்துல இருப்பானே, அவன் கிளாஸுக்கு கிளாஸ் ரூமுக்கு போனானா, படிச்சானா அப்படின்ற அந்த கவலையோட இருப்பாங்க. அதை போக்குறதுக்காக கொண்டு வந்ததுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். ஒன்னாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்கள் இனிமே பள்ளிக்கூடத்துக்கு போனா முதல்ல அவங்களுக்கு தரமான காலை உணவு.
இது வரைக்கும் ஒரு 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 நாளைக்கும் பதினெட்டு லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்படுறாங்க. இப்ப பெற்றோர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள் வாழ்த்துறாங்க, என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு, என் குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு போனா அவனுக்கு தரமான உணவு கொடுத்து கல்வி கொடுக்கறதுக்கு நம்முடைய தமிழக முதலமைச்சர் பார்த்து பாரு, என் குழந்தைய பார்த்து பாருன்னு தைரியமா அனுப்புறாங்க. இது நம்ம தேர்தல் அறிக்கையில சொல்லாத திட்டம். இப்ப இந்த திட்டத்தை பக்கத்து மாநிலங்கள் கர்நாடகா, தெலுங்கானா மாநிலத்திலிருந்து வந்து அந்த அதிகாரிகள்லாம் வந்து பார்த்து இது எப்படி இந்த திட்டத்தை இவ்வளவு சிறப்பாக செயல்படுத்துறீங்கன்னு பார்த்துட்டு அவங்களுடைய மாநிலங்கள்ல இந்த திட்டத்தை செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதுதான் திராவிட மாடல் அரசு. மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டா விளங்குறதா நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய தமிழக திராவிட மாடல் அரசு திட்டம். இதற்கு மேல இன்னொரு மிக மிக முக்கியமான திட்டம், இது தேர்தல் அறிக்கையில நாம சொன்ன திட்டம். இதை நிறைவேற்றவே முடியாதுன்னு சொன்னாங்க. அதுக்கு பெயர் தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் ம- மகளிர் உரிமை தொகை திட்டம் தருவோம்னு தலைவர் அவர்கள் சொன்னார்கள். சென்ற செப்டம்பர் மாதம் ஆரம்பிச்சு இது வரைக்கும் எட்டு மாசத்துல ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு இந்த திட்டத்தின் மூலம் மகளிர் உரிமை தொகையா மாசம் ஆயிரம் ரூபாய் வழங்கியிருக்கிறார் நம்முடைய தலைவர் அவர்கள். இங்க வந்திருக்கக்கூடிய மகளிர்ல எத்தனை பேர் அந்த திட்டத்தின் மூலம் பயன்படுறீங்க? கை தூக்குங்க. ப- முக்காவாசி பேருக்கு வந்திருக்கு. நான் சொல்றேன், அதுல சின்ன குறைகள் இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா இது மிகப்பெரிய திட்டமா ஒரு குறுகிய காலத்துல இந்த திட்டத்தை செயல்படுத்த முடியாது. கண்டிப்பா இந்த நேரத்துல நான் வாக்குறுதி கொடுக்கிறேன். இது தேர்தல் காலம், தேர்தல் முடிஞ்சு ஒரு மூன்று நான்கு மாதங்கள்ல கண்டிப்பாக அந்த குறைகள்லாம் சரி செய்யப்பட்டு நிச்சயம் அந்த விண்ணப்பிச்ச தகுதியான ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து சேரும். இது நான் கொடுக்கிற வாக்குறுதி. இதெல்லாம் நாம தேர்தல் அறிக்கையில சொன்னதால செஞ்சிருக்கிறோம். இப்போ தே- இந்த இந்தியா தேர்தல் அறிக்கையில இருப்பா, பேசி முடிச்சிடறேன்ப்பா, பேசி முடிச்சிடறேன்ப்பா. இப்போ இப்போ நம்முடைய இந்தியா கூட்டணி தேர்தல் அறிக்கையில அதே போல நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு மணிக்கண்ணன் அவர்கள் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. உ- உளுந்தூர்பேட்டை மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான அரசு கலை அறிவியல் கல்லூரி அமைக்க விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த- இன்னும் இரண்டு இந்த இரண்டு ஆண்டுகள்ல மட்டும் முப்பத்தி ஓரு அரசு கலை அறிவியல் கல்லூரிகளை திறந்துள்ளோம். அதுல கண்டிப்பாக உளுந்தூர்பேட்டை மக்களுடைய கோரிக்கையோ நிறைவேற்றுவோம் என்று இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்கின்றேன். இப்போ நம்ம இந்தியா தேர்தல் அறிக்கை, இந்தியா கூட்டணியோட தேர்தல் அறிக்கையை தலைவர் வெளியிட்டிருக்கிறார். அதை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். மகளிர் வந்திருக்கீங்க, நீங்க சொல்லுங்க, ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கேஸ் கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா? ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நானூத்தி ஐம்பது ரூபா, நானூத்தி ஐம்பது ரூபா இருந்துச்சு. இப்போ கேஸ் சிலிண்டர் விலை எ- எவ்வளவுமா?
ஆயிரத்தி ஆயிரத்தி இருநூறா ஏத்துனது யாருமா? ஒன்றிய அரசு திரு நரேந்திர மோடி அவர்கள் தான் ஏத்துனாரு. இப்போ நாடகம் ஆடுறாரு. என்ன நாடகம்? மகளிருக்கு பரிசா, தேர்தல் வந்துருச்சுன்னே மகளிருக்கு பரிசா நூறு ரூபா கம்மி பண்ணிருக்காரு. எவ்வளவு ஏத்துனது? எட்நூறு ரூபா. இறக்குனது எவ்வளவு? வெறும் நூறு ரூபா. ஏமாந்துடாதீங்க. ஏமாந்தீங்கன்னா மறுபடியும் அவங்க ஆட்சிக்கு வந்தாருன்னா கண்டிப்பா வரமாட்டாரு. வந்தாருன்னா கிட்டத்தட்ட ஐநூறு ரூபாய் ஏத்துவாரு. ஆனா நம்முடைய தலைவர் தேர்தல் அறிக்கையில தெளிவா சொல்லியிருக்கிறாரு, மீண்டும் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு கேஸ் சிலிண்டருடைய விலை ஐநூறு ரூபாய்க்கு தரப்படும் நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி பெட்ரோல் விலை, பெட்ரோல் விலை லிட்டருக்கு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தருவேன்னு தலைவர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு. அதே மாதிரி டீசல் விலை அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு லிட்டருக்கு அறுபத்தஞ்சு ரூபாய் டீசல் தருவேன்னு தலைவர் உறுதிமொழி கொடுத்திருக்கிறாரு. இதை எல்லாத்த விட முக்கியமான ஒரு திட்டம், இப்போ தேசிய நெடுஞ்சாலை எல்லாம் இருக்குல்ல, ஹைவேஸ்ல எல்லாம் இருக்குல்ல, டோல் பூத்து, சுங்கச்சாவடி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சுங்கச்சாவடியும் அகற்றப்படும். இனிமே டோல் பூத்துங்கிற சிஸ்டமே கிடையாது. அதை ஒண்ணு ஒன்னா எடுத்து விடுவோம்னு கலைஞர் தலைவர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் தலைவர் செய்வாரா இல்லையான்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா? நாம ஒரு பக்கம், இந்த பக்கம் நாம நம்ம என்னென்ன சாதனைகள் செஞ்சிருக்கிறோம், என்னென்ன வாக்குறுதிகள் சொல்லியிருக்கிறோம், எதெல்லாம் செஞ்சு காட்டியிருக்கிறோம் அப்படின்னு நாம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா எதிர்பக்கம் திரு நரேந்திர மோடி அவர்கள், ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள், அவருக்கு நான் இப்போ ஒரு பேர் வச்சிருக்கேன், உங்களுக்கே தெரியும். உங்ககிட்ட நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் இனிமே அவர் பேர் சொல்லி கூப்பிடாதீங்க. ஆ கோமாளியா? அவரு என்னதான் இருந்தாலும் திரு நரேந்திர மோடி அவர்களை இனிமே அவர் பேர் சொல்லி கூப்பிடாதீங்க. இனிமே அவரை மிஸ்டர் இருபத்தி ஒன்பது பைசான்னு தான் கூப்பிடணும். நீங்க என்னன்னு கூப்பிடுவீங்க? என்னன்னு கூப்பிடுவீங்கம்மா? மிஸ்டர் இருபத்தி ஒன்பது பைசா சொல்லுங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அது என்ன காரணம்னு நான் சொல்றேன். ஏன் இதுவே செல்லா காசு தான். நாலாம் தேதிக்கு மேல அவரும் செல்லா காசு தான். ஏன் இருபத்தி ஒன்பது பைசான்னு சொல்லட்டுமா? நம்ம ஜிஎஸ்டி கட்டுறோமா? தமிழ்நாட்டில இருந்து ஒவ்வொருத்தரும் ஜிஎஸ்டி வரி கட்டுறோம். நாம ஒரு ரூபா அவங்களுக்கு வரி கட்டினா, ஒன்றிய அரசுக்கு நாம ஒரு ரூபா வரி கட்டினா நமக்கு திருப்பி ஒன்றிய அரசு திரு திரு இருபத்தொன்பது பைசா எவ்வளவு தெரியுமா தராரு? வெறும் இருபத்தொன்பது பைசா. ஆனா மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு, மக்களுக்கு வாரி வாரி கொடுக்கிறார். அதுவும் பாஜக எந்தெந்த மாநிலங்கள் ஆட்சியில் இருக்கோ அந்த பகுதி மக்களுக்கு வாரி வாரி கொடுக்கிறார். குஜராத்ல சென்ற வருஷம் ஒரு புயல் அடிச்சதுமா, அடுத்த நாளே போய் அங்க நின்று அனைத்து இழப்பீடு தொகையும் கொடுத்திருக்கிறார். நான் இப்ப கேட்கிறேன், கடந்த பத்து வருஷத்துல எத்தனை முறை ஒன்றிய திரு இருபத்தி ஒன்பது பைசா இங்க வந்தாரு?
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்தாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி மாசம் வந்தாரு. எதுக்கு வந்தாரு? மதுரைக்கு வந்தாரு. மதுரைக்கு வந்து எய்ம்ஸ் மருத்துவமனையை நான் மதுரைக்கு கொண்டு வர போறேன்னு சொல்லிட்டு செங்கல் ஒண்ணு நட்டுட்டு திரு இருபத்தொன்பது பைசாவும் திரு பாதம் தாங்கி பழனிசாமியும் வந்து எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்ட போறோம், விரைவில் வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு கல்லு, இதுதாம்மா அந்த கல்லு. நானும் நானும் நாலு வருஷமா இந்த கல்லை தூக்கிட்டு சுத்திட்டு இருக்கிறேன். வச்சது ஒரு கல்லு, வச்சது ஒரே கல்லுமா. அந்த கல்லையும் நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். இப்போ கல்லை காணும்னு தேடிட்டு இருக்காங்க. ஒருத்தன் போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான். பாஜகவை சேர்ந்த ஒரு அறிவாளி உதயநிதி மருத்துவமனையை திருடிட்டு போயிட்டாருன்னு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான். அப்பேற்பட்ட அறிவாளிங்க தான் பாஜகவை சேர்ந்தவங்க. இந்த கல் இந்த கல்லுக்கு இது கல்லு வச்சதோட சரிமா, இது வரைக்கும் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இது வரைக்கும் ஒன்றிய அரசு ஒரு ரூபா கூட ஒதுக்கல, ஒரு ரூபா கூட நிதி ஒதுக்கல. ஆனா தமிழ்நாட்டுக்கு பிறகு பல மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி கட்டப்பட்டு அதெல்லாம் உபயோகத்திற்கு வந்திருக்கு. தமிழ்நாட்டுக்கு மட்டும் நிதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், சென்ற டிசம்பர் மாசம் சென்ற திரு எடப்பா திரு பாதம் தாங்கி பழனிசாமி தொடர்ந்து தொடர்ந்து மூன்று நாட்களா பேசிட்டு இருக்காரு. என்ன தெரியுமா பேசுறாரு? உதயநிதிக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் கல்லை தூக்கி காட்டுறாரு சொல்றாரு. நீங்க நீங்க கேட்டதுனால தான் நான் காமிச்சேன். நீங்க மருத்துவமனை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க, காட்டினேன். அவர் என்ன சொல்றாரு? உதயநிதிக்கு வேற வேலையே இல்லை, எப்ப வந்தாலும் கையில ஒரு கல்லை தூக்கி காட்டுறாரு, கல்லை தூக்கி காட்டுறாரு. நானாவது கல்லை தூக்கி காட்டினேன், இவரு எதமா காட்டுறாரு? நானாவது எய்ம்ஸ் கல்லை காட்டினேன், இவர் எதை காட்டுறாரு? என்கிட்ட எய்ம்ஸ் கல் இருக்கு, நான் காட்டுறேன். அவருக்கு பல்லு இருக்கு, அவர் காட்டுறாரு. இதை விமர்சனம் பண்றாரு. அது மட்டும் இல்ல, என்ன சொல்றாரு? உதயநிதி பேசினதையே பேசிக்கிட்டு இருக்காரு, ஸ்கிரிப்டை மாத்தி பேசணுமா? அதாவது நான் ஆள் ஆளுக்கு தகுந்த மாதிரி மாத்தி மாத்தி பேசணுமா? நான் மாத்தி மாத்தி பேசுவேனா? நான் ஒரே விஷயத்தை தான் பேசுவேன். நான் சமூக நீதி வேணும்னு பேசுவேன், எங்களுக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை வேணும்னு பேசுவேன், எங்களுக்கு சிஏஏ சட்டம் வேணான்னு பேசுவேன், எங்களுக்கு நீட் மரு நீட் தேர்வு ரத்து செய்யணும்னு நான் பேசுவேன். திரு எடப்பா திரு பாதந்தாங்கி பழனிசாமி அவர்களே, உங்களை மாதிரி நான் திமுக காரன் ஒன்றும் பச்சோந்தி கிடையாது. நீங்க ஆளுக்கு தகுந்த மாதிரி மாத்தி மாத்தி பேசுவீங்க. நீங்க ஓபிஎஸ் பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, மோடியை பார்த்தா காலில் விழுந்துருவீங்க, அமித்ஷாவை பார்த்தா குட்டிக்கரணம் போடுவீங்க, சசிகலா அம்மாவை பார்த்தா என்ன பண்ணுவீங்கன்னு ஊருக்கே தெரியும். அந்த அம்மா காலில் விழுந்து முதலமைச்சராகி இந்தியாவிலேயே ஒரு முதலமைச்சர், அதை அவர் பெருமையா வேற சொல்றாரு, அதை பெருமையா வேற சொல்றாருமா. ஆமா, நான் என்ன மூணாவது மனுஷன் காலில் விழுந்தேன், எங்க அம்மா வயசு, அதனால நான் விழுந்தேன். ஆனா நீங்க காலில் விழுந்து என்ன பண்ணீங்க? அந்த அம்மா காலே வாரி விட்டவர் தான் திரு பதம் தாங்கி பழனிசாமி. நீங்க உங்களை மாதிரி ஒரு துரோகி அரசியல்வாதியை தமிழ்நாட்டு வரலாற்றில் இல்ல, இந்திய வரலாற்றிலே நீங்க பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட திரு எடப்பாடி பழனிசாமி. நான் இப்போ உங்ககிட்ட ஒண்ணே ஒன்று கேட்கிறேன், எய்ம்ஸ் மருத்துவமனை வேணும்னு நான் கேட்கிறேன், ஒன்றிய அரசை பார்த்து கேட்கிறேன், இருபத்தொன்பது பைசாவை பார்த்து நான் கேட்கிறேன். அவருக்கு தானே கோவம் வரணும். ஆனா யாருக்கு கோவம் வருது? பாதம் தாங்கி பழனிசாமிக்கு கோவம் வருது. ஏன் அவருக்கு கோவம் வருது? கள்ளக்காதல். பத்து வருஷமா கூட்டணியில இருந்துகிட்டு சிஏஏ சட்டம் வரத்துக்கு காரணம் யாருமா? இஸ்லாமிய பெருமக்களுக்கும் இலங்கை தமிழ் மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லாம இருக்கக்கூடிய சிஏஏ சட்டத்தை ஆதரிச்சு கொண்டு வந்தது யாரு? பாதம் தாங்கி பழனிசாமி. நீட் தேர்வை கொண்டு வந்தது யாரு? கேட்டா சொல்லுவாங்க. இன்னைக்கு சொல்லியிருக்காரு, இன்னைக்கு மீட்டிங்ல, இன்னைக்கு காலையில தேர்தல் பிரச்சாரத்துல பேசியிருக்காரு, நீட் தேர்வை கொண்டு வந்தது திமுகவும் காங்கிரஸும் அப்படின்னு. நான் சொல்றேன், நீட் தேர்வு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்தியாக்குள்ள வந்துருச்சு. ஆனா நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள் ஒத்துக்கல, தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்வு நான் அலோவ் பண்ண மாட்டேன், விட விட மாட்டேன்னு சொன்னவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். எங்களுடைய ஏழை எளிய மாணவர்கள் கிராமப்புறங்களிலிருந்து படிச்சு மருத்துவர் ஆகணும்னா நுழைவுத் தேர்வு தேவையில்லை. நாங்க பள்ளிக்கூடத்துல கத்துக் கொடுக்கிற பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு பாதம் போட பாடம் போதும், பன்னெண்டாம் வகுப்புல எடுக்கிற மதிப்பெண் போதும், அதை வச்சு நாங்க மருத்துவர் கவுன்சிலிங் நடத்துவோம்னு ஏழை எளிய கிராமப்புற மாணவர்கள் மருத்துவர் ஆவதற்கு காரணம் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்னும் சொல்ல போனா இன்னும் சொல்ல போனா மறைந்த முதலமைச்சர் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவங்க இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வை நம்ம விடவே இல்லை. எப்ப தெரியுமா நீட் தேர்வு உள்ள வந்தது தமிழ்நாட்டுக்குள்ள? ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அந்த அம்மா இறந்த பிறகு இந்த பாஜக அரசுடைய தொல்லை தாங்காம, அழுத்தம் தாங்காம இந்த அடிமைகள், இந்த பாதம் தாங்கி பழனிசாமி அவர்கள் நீட் தேர்வை தமிழ்நாட்டுக்குள்ள விட்டாரு. முதல் முதல் தற்கொலை அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த அனிதான்ற குழந்தை, நல்லா படிக்கக்கூடிய குழந்தைமா, ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி எழுபத்தாறு மார்க்கு. எவ்வளவு? தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு thousand one seventy six. Anitha மட்டும் இந்நேரம் உயிரோடு இருந்திருந்தா இந்நேரம் டாக்டர் அனிதா. அனிதா மட்டும் மட்டும் முடியலம்மா, இந்த எட்டு வருஷத்துல இருபத்தி ரெண்டு குழந்தைங்க இறந்திருக்கிறாங்க. இருபத்தி ரெண்டு குழந்தைங்க தற்கொலை பண்ணிருக்கிறாங்க. இது தற்கொலையா?
பண்ணது யாரு? இருபத்தி ஒன்பது பைசாவும் பாதம் தாங்கி பழனிசாமியும் சேர்ந்து பண்ண கொலை. சென்ற வருடம், போன வருஷம் குரோம்பேட்டை, சென்னை குரோம்பேட்டை சேர்ந்த ஜெகதீசன் ஒரு பையன், நல்லா படிக்கக்கூடிய பையன், கோச்சிங் கிளாஸ் போறதுக்கு பணம் இல்லைன்னு சொல்லி, இப்ப இப்பெல்லாம் நீட் தேர்வு எழுதுறதுக்கு கோச்சிங் கிளாஸ்க்கு போகணும், அதுக்கு லட்சக்கணக்கில் செலவு செய்யணும். கோச்சிங் கிளாஸ் போறதுக்கு பணம் இல்லைன்னு சொல்லி கடிதம் எழுதி வச்சுட்டு, நான் மருத்துவர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், கோச்சிங் கிளாஸ் போறதுக்கு எங்க அப்பாட்ட காசு இல்லை, அதனால நான் தற்கொலை பண்ணிக்கிறேன்னு அந்த பையன் தற்கொலை பண்ணிட்டான். நான் தான் போய் பார்த்தேன். இறந்து போன இருபத்தி ரெண்டு குழந்தைங்களோட வீட்டுக்கு துக்கம் போய் துக்கம் விசாரிச்சது நான் தாமா. இறந்து போன இருபத்தி ரெண்டு பேர் வீட்டுக்கு துக்கம் விசாரிச்சு அவங்க அப்பா அம்மாவோட கையை பிடிச்சி அழுதது நான் தாம்மா. ஜெகதீசனோட முடியல. ஜெகதீசன் முதல் நாள் இறந்துட்டாப்புல. ஜெகதீசன் இறந்து அடுத்த நாள் அவங்க அப்பா பேரு செல்வசேகர், அவரும் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. எழுதி வச்சுட்டாரு, எனக்கு இருந்தது ஒரே பையன், அவன் மருத்துவர் ஆகணும்னு ஆசைப்பட்டான், ஆனா இறந்து போயிட்டான், என்னால துக்கம் தாங்க முடியல, எனக்கு இருந்த ஒரே பையன் இறந்துட்டான் அப்படின்னு அவரும் எழுதி வச்சுட்டு இறந்து போயிட்டார். ஒரு குடும்பத்தையே நீட் தேர்வுக்கு நாம இழந்திருக்கிறோம். இதற்கெல்லாம் நம்முடைய மாநில உரிமைகள் அனைத்தையும் மீட்கணும்னா, கல்வி உரிமையை மீட்கணும்னா, நிதி உரிமையை மீட்கணும்னா, உங்களுக்கு தெரியும் மிக்ஜாம் புயல் அடிச்சது சென்ற டிசம்பர் மாதம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அதே மாதிரி தூத்துக்குடி, நெல்லையிலெல்லாம் கிட்டத்தட்ட முப்பத்தி நா முப்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் இழப்பு. பாலங்கள் போயிடுச்சு, வீடு போயிடுச்சு, உயிரிழப்பு, ஆடு மாடு போயிடுச்சு, பயிர் சேதங்கள், முப்பத்தி நாலாயிரம் கோடி நம்முடைய தலைவர் கேட்டார். இதுவரைக்கும் ஒன்றிய அரசு ஒரு பைசா கூட கொடுக்கல. ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் இழந்த இழந்த அத்தனை பேருக்கும் இழப்பீடாக ஒரு ஒரு குடும்பத்திற்கும் ஆறாயிரம் ரூபாய் இழப்பீடு தொகை கொடுத்தார் நம்முடைய தலைவர் அவர்கள். எனவே இதெல்லாம் நீங்க புரிந்து கொள்ளணும், புரிந்து கொள்ள வேண்டும். நாம இந்த விட்டு கொடுத்த அடிமைகள் விட்டு கொடுத்த நம்முடைய மாநில உரிமைகள்லாம் மீட்டெடுத்துக்கணும்னா நம்ம வர்ற இரு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய் நம்முடைய அண்ணன் ரவிக்குமார் அவர்களுக்கு வெற்றி சின்னம் பானை சின்னத்துல வாக்களிச்சு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல நீங்க நீங்க சவால் விட்டுருக்கீங்க, வாக்குறுதி கொடுத்திருக்கீங்க. மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க ஜெயிக்க வச்சு ஆக வேணும். ஏமா, நான் இன்னைக்கு வந்திருக்கேன், உங்களை எல்லாம் சந்திச்சிருக்கேன், பல கருத்துக்களை சொல்லியிருக்கேன், தேர்தல் வாக்குறுதியை சொல்லியிருக்கிறேன், நம்ம செஞ்ச சாதனைகளை சில சிலவற்றை சொல்லியிருக்கிறேன். நான் வெறும் ட்ரெய்லர் தான், நான் வெறும் ட்ரெய்லர் தான். எப்பவுமே ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுவாங்க தெரியுமா? அது மாதிரி நான் வெறும் ட்ரெய்லர் தான். மெயின் பிக்சர் யார் தெரியுமா? கழக தலைவர், தமிழக முதல்வர் தான் மெயின் பிக்சர். அவர் என்னைக்கு நான் வரேன்? வருகிற ஐந்தாம் தேதி இங்க வராரு, உங்களை எல்லாம் சந்திக்க போறாரு. அவரும் வந்துட்டு அடுத்த தொகுதிக்கு போயிடுவார். ஒரு நாள் பிரச்சாரம் பண்ணிட்டு உங்களை எல்லாம் சந்திச்சுட்டு அடுத்த தொகுதிக்கு போயிடுவார். ஆனா இங்க இருக்கக்கூடிய நீங்க தான், நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்கணும். இந்த இந்த வாக்குக்கு நான் பொறுப்பு, இந்த குடும்பத்துடைய ஓட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த தொகுதிக்கு நான் பொறுப்பு, இந்த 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 தெருவுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு நீங்க இந்த பிரச்சாரத்தை ஒவ்வொரு வாக்காளரா பார்த்து சந்திச்சு, ஏன் நம்முடைய ரவிக்குமார் அவர்களுக்கு பானை சின்னத்துல வாக்களிக்கணும், ஏன் நம்முடைய இருபத்தி ஒன்பது பைசாவை ஓட ஓட விரட்டணும் அப்படின்னு அந்த பிரச்சாரத்தை நீங்க அடுத்த பதினெட்டு நாள், இன்னும் பதினெட்டு நாளா, இந்த மாசம் ரெண்டு நாள் இருக்கு, அடுத்து பத்து பத்தொன்பதாம் தேதி தேர்தல், பதினேழாம் தேதியோட பிரச்சாரத்தை முடிச்சிடணும். அடுத்து பத்தொன்பது நாட்கள் தான் இருக்கு. இந்த பத்தொன்பது நாட்கள் மிக மிக முக்கியம். நீங்க அந்த பொறுப்பை எடுத்துக்கணும். செய்வீங்களா? இங்க வந்திருக்கக்கூடிய இளைஞரணி தம்பிமார்கள், உங்களிடத்துல நான் கேட்டுக்கொள்வது, மற்றவர்கள் செய்கின்ற பிரச்சாரத்தை விட நீங்க பத்து மடங்கு அதிகமாக செய்ய வேண்டும். செய்வீங்களா? திரு இருபத்தி ஒன்பது பைசா இப்ப தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கார். சொல்றாரு, என்ன தெரியுமா சொல்றாரு? திமுக தலைவருக்கு தூக்கம் போயிடுச்சு, திமுக காரன் எல்லாருக்கும் தூக்கம் போயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. ஆமா, தூக்கம் போயிடுச்சு. நான் சொல்றேன், இருபத்தி ஒன்பது பைசா அவர்களே, உங்களை வீட்டுக்கு அனுப்புற வரைக்கும் திமுக காரன் தூங்க மாட்டான், நிச்சயம் தூங்க மாட்டான். அடுத்த பத்தொன்பது நாட்கள் நாங்க தேர்தல் பிரச்சாரத்துல, தேர்தல் களத்துல இறங்கி எங்களுடைய பிரச்சாரத்தை செஞ்சு நாற்பதுக்கு நாற்பது தொகுதி ஜெயிச்சே ஆக வேண்டும். வருகின்ற ஜூன் மூணாம் தேதி உங்களுக்கு தெரியும் யாரோட பிறந்த நாள். ஜூன் மூணாம் தேதி யாரோட பிறந்த நாள்? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூறாவது பிறந்த நாள். நூறு முடிஞ்சு நூத்தி ஒண்ணு. சரியா? நம்ம கலைஞருக்கு கொடுக்கக்கூடிய பிறந்த நாள் பரிசு என்ன? நாற்பதுக்கு நாற்பது தமிழ்நாடு புதுச்சேரி நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சு கலைஞருடைய பொற்பாதங்கள்ல அந்த வெற்றியை நாம சமர்ப்பிக்கிறது தான் கலைஞர் அவர்களுக்கு நாம கொடுக்கக்கூடிய ஒரே உன்னதமான உண்மையான பரிசு. அதை செய்வோமா? நிச்சயம் பண்ணுவீங்களா? நம்பலாமா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையாக சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்போட சொல்லணும்னா முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர். பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். நம்முடைய ரவிக்குமார் அவர்களை பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வையுங்க. உங்களுடைய அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி, நன்றி, நன்றி.